Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். சுவிஸில் கணவன் எதிரிலேயே பெண்ணுக்கு நடந்த விபரீதம். சுவிட்சர்லாந்தில் கணவனின் எதிரிலேயே ரயிலில் மோதுண்டு பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் வலாய்ஸ் கண்டோனின் விலினவ் மற்றும் ரோஷ் வீதிகளுக்கு அருகாமையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் 69 வயதான பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண்ணும் அவரது கணவரும் ரயில் பாதையை கடக்க முயற்சித்த போது இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் நேர்ந்துள்ளது. குறித்த இடத்தில் அதிகாரப்பூர்வமான ரயில் கடவை எதுவும் இருக்கவில்லை என போலீசார் கூறுகின்றனர். விலினவுக்கு வந்த ரயில் குறித்த பெண் மீது மோதுண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவசரமாக ரயிலை நிறுத்த முயற்சிக்கப்பட்ட போதிலும் குறித்த பெண் மீது ரயில் மோதுண்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த சம்பவத்தில் குறித்த பெண்ணின் கணவருக்கு காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். சேர்மாட் பகுதியில் மலையேறி ஒருவர் விபத்தில் சிக்கி பலி. சுவிட்சர்லாந்தில் சேர்மாட் பகுதியில் மலையேறி ஒருவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். சுமார் 300 மீட்டர் உயரத்திலிருந்து இந்த இரண்டு மலையேறிகளும் கீழே விழுந்துள்ளனர். இவ்வாறு விழுந்த ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றவர் படுகாயமடைந்துள்ளார். சும்ஸ்டைன் ஸ்பீட்ஸ் மலையின் மீது இந்த இருவரும் ஏறியதாக கூறப்படுகிறது. இந்த மலை சுமார் 4500 மீட்டர் உயரத்தை கொண்டது என கூறப்படுகிறது. சம்பவத்தில் உயிரிழந்தவரின் ஆள் அடையாள விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இதேவேளை குறித்த சம்பவத்தில் படுகாயமடைந்தவர் 30 வயதான சுவிட்சர்லாந்து பிரஜை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர் ஹெலிகாப்டர் மூலம் பேர்ன் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இத்தாலியில் சுவிஸ் பெண் மீது பாலியல் பலாத்காரம். சுற்றுலா சென்ற சுவிட்சர்லாந்து பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இத்தாலியின் ரெமினி பகுதியில் இந்த சம்பவம் நேர்ந்துள்ளது. இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய 2 பேரை இத்தாலிய அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 59 வயதுடைய எகிப்திய சமையற்கலை வல்லுநர் ஒருவரும் 48 வயதான இத்தாலிய பிரஜை ஒருவரும் இவ்வாறு கைதாகினர். சுவிட்சர்லாந்தை சேர்ந்த இளம் யுவதி ஒருவர் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக இத்தாலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுவிஸில் இளம் தலைமுறையினர் மத்தியில் எழுந்துள்ள பிரச்சினை. சுவிட்சர்லாந்தில் இளம் தலைமுறையினர் கடும் போக்குவாத கொள்கைகளை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் இந்த விடயம் அம்பலமானது. குறிப்பாக 15 முதல் 25 வயது வரையிலான சுவிட்சர்லாந்து இளைஞர் யுவதிகள் மத்தியில் கடும் போக்குவாத சிந்தனைகள் அதிகரித்துள்ளது.
சூரிச் பிரயோக விஞ்ஞான பல்கலைக்கழகம் மற்றும் ஃப்ரைபுரூக் பல்கலைக்கழகம் என்பன கூட்டாக இணைந்து இந்த கருத்து கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். பெரும் எண்ணிக்கையிலான இளைஞர் யுவதிகள் யூத எதிர்ப்பு, இஸ்லாமிய எதிர்ப்பு மற்றும் பாலின எதிர்ப்பு போன்ற கொள்கைகளை கொண்டிருக்கின்றனர். கோவிட் பெருந்தொற்று, இஸ்ரேல் ஹமாஸ் போர் போன்ற காரணிகளினால் கடும் போக்குவாத நிலைப்பாடு அதிகரித்துள்ளது. சுமார் 1600 இளைஞர் யுவதிகளிடம் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பின் முடிவுகளின் அடிப்படையில் இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டன. சுவிட்சர்லாந்தில் விவசாய விபத்துகளில் 12 பேர் பலி. சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு விவசாய விபத்துகளில் இதுவரை 12 பேர் உயிரிழந்துள்ளனர். 6 முதல் 9 வயதுக்குட்பட்ட 3 குழந்தைகள் வாகனங்கள் அல்லது இயந்திரங்கள் தொடர்பான விபத்துகளில் உயிரிழந்துள்ளதாக சுவிஸ் விவசாய விபத்து தடுப்பு சேவை தெரிவிக்கிறது. உழவு இயந்திரம் அல்லது இழுவை உழவு இயந்திரம் கவிழ்ந்ததில் இருவர் உயிரிழந்தனர். மற்றொருவர் பொருத்தப்பட்ட கருவியில் சிக்கியதில் நசுங்கி உயிரிழந்துள்ளார். வாயு விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். கொட்டகையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். 2 பேர் கூரை அல்லது வைக்கோல் மாடியிலிருந்து விழுந்து இறந்தனர். மேலும் ஒருவர் குதிரை கூடத்தில் உயிரற்ற நிலையில் சடலமாக காணப்பட்டார். விவசாய விபத்துகள் அபாயங்கள் பெரும்பாலும் குறைவாகவும் குறைத்தும் அதே நேரம் புறக்கணிக்கப்படுவதாகவும் இருக்கின்றன. விவசாயத்தில் பணிபுரியும் மக்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஆபத்துகளை தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை உணர்த்த விரும்புவதாக சுவிஸ் விவசாய விபத்து தடுப்பு சேவை தெரிவித்துள்ளது. பேர்ன் போலீசாரின் தேடுதலில் சிக்கிய போதைப் பொருட்கள். இந்த வாரம் பேர்ன் மற்றும் ஃப்ரைபூர்க் கண்டோன்களில் நடத்தப்பட்ட சோதனையில் சுமார் 1 தொன் ஹாஷிஷ் மற்றும் கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. இதன்போது பலர் கைதாகியுள்ளதாக பேர்ன் போலீசார் தெரிவிக்கின்றனர். போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிரான அவர்களின் நடவடிக்கைகளுக்கு ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் ஆதரவு வழங்கியிருந்தனர். இதன்போது வாகனங்களும் சோதனையிடப்பட்டன. ஹாஷிஷ் மற்றும் கஞ்சாவை தவிர 9 கிலோகிராம் MDMA மாத்திரை வடிவத்திலும் தூளாகவும் கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் பல நூறு கிராம் கொக்கைன் மற்றும் சில அம்பெட்டமைன் ஆகியவையும் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களை முன் விசாரணை காவலில் வைக்க கோரிக்கை விடுக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் பேர்ன் போலீசார் தெரிவிக்கின்றனர். சூரிச்சில் துணிகர கொள்ளையில் ஈடுபட்ட ஆப்கான் சிறுவன். சூரிச் கொல்ப்ரூனில் உள்ள மிக்ரோ சூப்பர் மார்க்கெட்டில் கொள்ளையில் ஈடுபட்டவர் இன்று காலை கைதானார். கடந்த வியாழனன்று இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றது. சூப்பர் மார்க்கெட் பணியாளர்களை தாக்கிவிட்டு பட்டப்பகலில் அந்த கொள்ளை இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்திய காவல்துறையினர் இன்று 16 வயதுடைய சந்தேக நபரை கைது செய்தனர். குறித்த சந்தேக நபர் ஆப்கானிஸ்தானை சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பிரபலமாகியுள்ள கலப்பு வகை கார்கள். சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டின் முதல் பாதியில் பதிவு செய்யப்பட்ட சுமார் 58 விதமான புதிய கார்கள் கலப்பு வகையை அல்லது மின்சார கார் வகைகளை சேர்ந்தவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவுட்டோஸ் வாய்ஸின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி மின்சார மோட்டார் மற்றும் எரிப்பு இயந்திரம் கொண்ட கலப்பு வகை வாகனங்கள் பிரபலமாக இருக்கின்றன. இந்த ஆண்டின் முதல் பாதியில் புதிதாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்களில் கிட்டத்தட்ட 32 வீதமானவை கலப்பு வகையை சேர்ந்தவையாகும். முந்தைய ஆண்டை விட இவை இந்த ஆண்டில் அதிக வரவேற்பை கண்டுள்ளன. ஆண்டின் முதல் பாதியில் 18 வீதத்துக்கும் குறைவான புதிய பதிவுகளை கொண்ட மின்சார சந்தை பங்கு முந்தைய ஆண்டின் எண்ணிக்கையை விட சற்று குறைவாக இருந்துள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.